வணக்கம் நண்பர்களே, இது சபரிமலை சீசன். ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு எல்லாரும் சபரிமலைக்கு சென்று கொண்டு இருக்கக்கூடிய சீசன். இப்போ சமீபமாக நம்ம ஒரு பாடல் வந்து ஒரு அம்மையார் வந்து பாடியிருக்காங்க. என்னென்னா, I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் தப்பாப்பா அப்படிங்கிற பாடல் வந்து அவங்க பாடியிருக்காங்க. அதற்கு நிறைய பேர் வந்து அவங்களோட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து அதை வந்து ஆதரித்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்து மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அந்த விஷயத்தினால மற்றவங்களுக்கு பாதிப்பு இல்லை, அந்த விஷயம் வந்து உங்களை வந்து நல்லது செய்யறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுதுன்னா அது தப்பே கிடையாது. அது வந்து எந்த ஒரு நம்பிக்கையாக இருக்கலாம், மதம் மதம் மீது கொண்ட கொல்லப்பட்ட நம்பிக்கையோ, இல்லை நம் முன்னோர்களை கடவுளாக வழிபட்டு அதன் மீது கொண்ட ஒரு நம்பிக்கையோ, எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த நம்பிக்கையால் அடுத்தவங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது, உங்களையும் அதை நல்லது செய்ய தூண்டிகிட்டே இருக்கணும். ஹிந்து மதம், கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் மதம் இதெல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி நம்ம யாரை வழிபட்டுட்டு இருந்தோம்? நம்மளோட முன்னோர்களை வழிபட்டுட்டு இருந்தோம். அவங்கள நடுகளாக நினச்சி, அவங்கள கடவுளாக நினச்சி அவங்கள வழிபட்டுட்டு இருந்தோம். அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க, நம்மளோட பாவங்களை அவங்க மன்னிப்பாங்க அப்படின்னு நினச்சி வழிபட்டுட்டு இருந்தோம். அதனால் இப்போ சபரிமலைக்கு வந்து பெண்கள் செல்லக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப காலமாக ஐதீகமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இப்போ நம்ம இந்தியா, நம்ம பாரத திருநாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹிந்து மதத்தில் மட்டும்தான் மூட நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒவ்வொரு மதத்திலையும் அந்த மதத்தை சார்ந்த ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. ஆனால் எதுக்கு அதை வச்சுருக்காங்கன்னா, இதை நீ செஞ்சதுக்கு அப்புறமா நீ கரெக்டாக இரு, இல்லை இந்த ஒரு விஷயம் உன்னை கரெக்டாக இருக்க வைக்கும்னு நினச்சி தான் அந்த ஒரு நம்பிக்கைகள் அவங்க வந்து கொண்டு வர்றது. ஸோ இப்போ இந்தியா அப்படிங்கிற நம்ம நாடு, நம்ம பாரத திருநாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண் தெய்வங்களை விட பெண் தெய்வங்கள் தான் அதிகம். பெண் தெய்வங்களுக்கு தான் ஹிந்து மதத்தில் வந்து அதிகமான கோயில்களை கட்டியிருக்காங்க. இப்போ இந்தியாவிலே நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா பெண் தெய்வங்களுக்கான கோயில் தான் ரொம்ப வெகுவாரியாக இருக்குது. ஸோ நம் பாரத திருநாடு வந்து பெண்களை தெய்வமாக போற்றிய ஒரு நாடாக தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் நம்ம நாட் நம்ம கலாச்சாரத்தையே பார்த்தீங்களேன், இப்போ ஒரு கிரேட்டஸ்ட் எக்ஸாம்பிள் ஓட்டிங் ரைட்ஸ் எடுத்துக்கோங்களேன். ஓட்டிங் ரைட்ஸ் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் நீங்கள் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஆண் பெண் அவங்க வேற்றுமையே பார்க்கல. ஆணாக இருந்தால் இது வயசு, பெண்ணாக இருந்தால் இந்த வயசு. கல்யாணத்துக்கு பார்த்தான் பெண்ணாக இருந்தால் பதினெட்டு வயசுக்கு மேலே, ஆணாக இருந்தால் இருபத்தோரு வயசுக்கு மேலே. ஆனால் ஓட்டிங் ரைட்ஸ் கூட பார்த்தீங்களா பொதுவாக கொடுத்துருக்காங்க. இது நிறைய நாடுகளில் இது கொண்டு வரப்படாத ஒரு விஷயம். ஸோ நம் திருநாட்டில் விமனுக்கு எந்த ஒரு டிஸ்கிரிமினேஷனும் பெருசாக கொண்டு வரது. இன்ஃபேக்ட் விமனை தான் அதிகமாக தெய்வமாக மதிக்கக்கூடிய ஒரு நாடு நம் பாரத திருநாடு. ஏன்னா பெண்களுக்கு தான் கோயில்களே அதிகமாக இருக்குது நம்ம பாரத திருநாட்டில். சரி, இப்போ பெண்களை ஏன் வந்து கோயிலுக்குள்ளே விட மாட்டுறாங்க, சபரிமலை கோயிலுக்குள்ளே விட மாட்டுறாங்க, அது என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பெண்களை மட்டும் சபரிமலை கோயிலுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, நம் கேரளாலையும் கர்நாடகாலையும் இந்தியாவோட ஒரு சில பகுதிகளையும் ஆண்களையும் நிறைய கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. அது நம்ம நிறைய பேத்துக்கு தெரியறதில்லை. ஆனால் எந்த ஆணும் ரோட்டில் இறங்கி எங்களை வந்து அந்த கோயிலுக்குள்ளே விட விட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி போராடினது நாம் நாங்கள் பார்த்தது கிடையாது. ஏன்னா அதை வச்சிருக்க நம்பிக்கை, அந்த நம்பிக்கை எதுக்கு நமக்கு எடுக்கணும்? சரி, இப்போ ஐயப்ப சாமி கோயில் எடுத்துக்கோங்களேன். ஐயப்பனுக்கு மொத்தம் எட்டு அவதாரங்கள் இருக்குது. எட்டு அவதாரங்கள் இருக்கக்கூடிய கோயில்கள் வந்து அவர் வந்து பெண்களை வந்து வரக்கூடாதுன்னு சொல்லலை.
சபரிமலையில் இருக்கக்கூடிய கோயிலில் அவர் ஒரு பிரம்மச்சாரி அவதாரத்தை மேற்படுறாரு. அப்போ ஆண்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் விரதம் இருந்து இருமுடி கட்டி அவரை வந்து வணங்க போகிறாங்க. அப்போ முழுவதுமாக ஆண்களாக செல்லக்கூடிய ஒரு கூட்டம். இப்போ இருக்கக்கூடிய காடு வெஸ்டர்ன் காட், சவுத் இந்தியாவில் வெஸ்டர்ன் காட்ஸில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட்ஸே பேர் போனது ரெண்டே விலங்குகளுக்காண்டி, ஒன்று யானை, இன்னொன்று புலி. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் புலிகள் குறைஞ்சிருச்சு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா காடு நிறைய புலி சிங்கம் தான், புலி யானை தான் இருக்கும். சாரி, சிங்கம்னு சொல்ல, சிங்கம் நம்ம வெஸ்டர்ன் காட்ஸில் கிடையாது. யானையும் சிங்கம் தான், புலி தான் அதிகமாக இருக்க இருக்கக்கூடிய ஒரு காடு வெஸ்டர்ன் காட்ஸ். அதனால் இப்போ இருக்கக்கூடிய பாதைகள் அந்த காலத்தில் பாதைகள் கிடையாது. அதனால் ஒரு ஆண் அப்படிங்கப்படுறவன் அவன் வந்து அந்த சுச்சுவேஷன்களை சமாளித்து வந்துடுவாங்க, கூட்டமாக போவாங்க. இப்போ ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தனியெல்லாம் போக மாட்டாங்க, கூட ஒரு பத்து பேர் சேர்ந்து சபரிமலைக்கு மாலை போட்டுப்பாங்க, பத்து பேர் சேர்ந்து போவாங்க. அவங்க பாதுகாப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனாலுமே அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி சபரிமலைக்கு போகிறான்னாலே வந்து ஒரு ஒரு பயத்தோடே இருப்பாங்க. வந்து ஏன்னா காட்டு பாதை வழியாக போகிறான், டேஞ்சரஸான அனிமல்ஸ் இருக்குது, இவன் எப்படி திருப்படி வருவான்ங்கிற ஒரு நம்பிக்கையில் நம் மக்கள்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் பெண்களை ஏன் அந்த வழியாக விடவில்லை அப்படின்னா அந்த காலத்தில், இப்போ அந்த காலத்தில் புலிக்கு பயந்து நம்மளை காப்பாற்றிக்கிட்டோம் சபரிமலைக்கு போகிறத. ஆனால் இப்போ நம்ம தான் புலியை காப்பாற்றுற நிலைமையில புலி இருக்குது. பாவம் அதோட தலையெழுத்து அப்படி. ஏன்னா இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவிலே எனக்கு தெரிஞ்சு இரண்டாயிரத்துலேருந்து மூவாயிரத்துக்கு உண்டான புலிகள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வெஸ்டர்ன் காட்ஸில் எனக்கு தெரிஞ்சு, எனக்கு எக்ஸாக்டான கணக்கு தெரியல, மேபி சொற்பமான புலிகள் தான் இருக்கலாம். அதனால் இப்போ நம்ம வந்து புலிக்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றிக்க வேண்டியதில்லை, நம்ம தான் புலியை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில ஆண்டவதை வச்சுட்டான். அதனால் மிகவும் சொற்பமான புலிகள் இருக்கிறதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு ஓரளவுக்கு ஃப்ரீயாக போகிறாங்க. பாதைகள் நல்லா இருக்குது, பாதுகாப்பு நல்லா இருக்குது, நிறைய செக் போஸ்ட் இருக்காங்க. ஒரு பர்டிகுலர் சர்டன் மீட்டர்ஸ்க்கு நடுவிலே துப்பாக்கி பாதுகாப்போட போலீஸும் போடப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் பெண்களை விடாமல் இருந்ததுக்கு இதுவும் ஒரு காரணம். இன்னொன்று ஓப்பனாக சொல்ல போனால் சபரிமலை சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் வந்து ஒரு பிரம்மச்சாரி. அந்த பிரம்மச்சாரிய விரதம், அவரும் ஒரு ஆண், ஒரு பிரம்மச்சாரி விரதம் ஒரு ஆண் தான் இருப்பான். அறுபது நாள் ஆண் இருப்பான், கூட்டமாக போவாங்க. ஸோ பெண்கள் வந்து அங்கே கூட்ட நேரத்தை இடிச்சிட்டுலாம் போக முடியாது. இதெல்லாம் நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குது. அப்போ மாதவிடாய் காலத்தில் ஏன் பெண்கள் வந்து அந்த காலத்தில் கோயிலுக்கு விடாமல் இருந்தாங்கங்கிறதுக்கு ஒரு கதை ஒன்று நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசியான கோயில்கள் வந்து காடுகள் பக்கத்தில் தான் இருந்திருக்கு. அப்போ இப்போ பெண்களோட மாதவிடாயோட காலத்தை வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, முந்தும் பிந்தும் அது ஒரு ஒருத்தரோட உடல்நிலையை பொறுத்து இருக்குது. சில பேருக்கு கரெக்டாகவே வரும், சில பேருக்கு ரெண்டு நாள் முன்னாடி வரும், பின்னாடி வரும், அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த பெண்ணுக்கு, எந்த பெண்ணுக்குமே தெரியாது இன்றைக்கி நமக்கு வரும் வராது அப்படின்னு. அப்போ ஒரு பெண் வந்து அவள் எதர்ச்சியாக கோயிலுக்கு போயிட்டு இருக்கிற டைம்ல அவளுக்கு வந்து மாதவிடாய் வந்து வந்துருச்சு. அப்போ அந்த அந்த ரத்தம் வந்து கீழே படப்பட அந்த ரத்த வாடைக்கு காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளை அவ சூழ்ந்து தாக்கிருச்சான். நான் சொல்கிறது இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அதனாலே தான் கோயில்கள், முக்கால்வாசியான கோயில்கள் காடு பக்கத்தில் இருந்தனால தான் பெண்களை வந்து கோ மாதவிடாய் நேரத்தில் கோயிலுக்கு விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனால் இப்போ ஹிந்து மதத்தில் இந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. எத்தனையோ கோயில்களை பெண்களை அலோவ் பண்ணுறாங்க, எத்தனையோ கோயில்களை பெண்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க, எத்தனையோ கோயில்களை பெண் தெய்வங்களை தான் முழுக்க முழுக்க வழிபடுறாங்க, எத்தனையோ கோயில்களை பெண்களே முன்னாடி நிறுத்தி எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க. ஏன் இந்த ஒரு கோயிலை மட்டும் டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து உண்மையிலே தெரியலை. ஹிந்து மதத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு வன்மத்தை இது கக்குவதாக நான் பார்க்கிறேன். அதனால் ஒரு ரிலீஜியஸ் சென்டிமெண்ட் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம அப்படியே விட்டுறது நல்லது. இப்போ மொனாஸ்ட்ரிஸ் எடுத்துக்கோங்களேன், அதாவது மொனாஸ்ட்ரிஸ் எடுத்துக்கோங்களேன், அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆண் சன்னியாசி இருப்பாங்க, பெண் சன்னியாசி இருப்பாங்க. ஆனால் ஆண் சன்னியாசிகளுக்கு தனியான ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க, பெண் சன்னியாசிகளுக்கு தனியான ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. இது எந்த வகையில் ஒரு ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷனாக இருக்கும்? அப்படி தான் இருக்கணும். ஸோ எந்தெந்த ஒரு விஷயத்துக்கு கட்டுப்பாடு வச்சுருக்காங்களோ நம்ம முன்னோர்கள் வச்சுருந்தா அதில் ஒரு சில விஷயங்கள் கரெக்டாக தான் இருந்திருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணுறது நல்லது. அதனால் கடவுளை கொச்சைப்படுத்தவோ ஹிந்து மதத்தை கொச்சைப்படுத்தவோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. ஸோ அந்தந்த மதத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒரு சென்டிமெண்டான விஷயத்த நம்ம கொடுத்தே தான் ஆகணும். ஸோ என் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு வந்து ஐயப்ப சாமி மேலெலாம் அந்தளவுக்கு பெருசாக ஒரு பக்திலாம் கிடையாது. ஆனால் இப்போ என்னோடய சித்தப்பா ஒரு ஆள் வந்து மாலை போட்டிருக்காங்க ஐயப்பனுக்கு. சென்னை கே கே நகரில் தான் ஒரு ஐயப்பன் கோயில் உண்டு. அதை வழியாக தான் எப்போவுமே தாண்டி போவோம். ஆனால் என்னன்னு தெரியல, இப்போ ஒரு த்ரீ டேஸ் பேக் அந்த கோயிலே தாண்டி போகும்போது என் சித்தப்பா வந்து பைக்கை நிப்பாட்றா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து எப்பா எதுக்குப்பா இங்கெல்லாம் நிப்பாட்டிட்டு, ஏன்னா அவர் நிப்பாட்ட சொன்னால் ஐயப்பன் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு. ஆனால் நான் வந்து எதுக்குப்பா எங்கெல்லாம் நிப்பாட்டிட்டு பெறவை பார்த்துக்கலாமான்னு சொன்னேன். ஸோ நான் நிப்பாட்டாமல் போனேன். ஆனால் என்னன்னு தெரியல, திடீர்னு என்னையே அறியாமல் ஒரு பைக் வந்து எங்கள் பைக் முன்னாடி நின்று எங்களை நிப்பாட்ட வச்சிருச்சு. அப்போது வந்து சித்தப்பா சொன்னார், ஐயப்பன் தானே உள்ளே கூப்பிட்றாரு, போய் கும்பிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நிஜமாலுமே நடந்த விஷயம். எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கேன், எங்கெல்லாமோ போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து எனக்கு வந்து வந்ததே கிடையாது. ஆனால் ஐயப்பன் கோயிலுக்குள்ளே போய் ஐயப்பனை வழிபட்டப்ப ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வாக அது வந்து இருந்தது. ஒருவேளை என்னோடய நட்சத்திரம் என்னோட நான் என்னோடய நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஒரு கடவுள் வந்து ஐயப்பனும் எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ ஒரு டிஃப்ரெ ஒரு பெக்யூலியர் ஒரு ஃபீலிங், இங்கிலீஷில் பெக்யூலியர்னு ஒரு ஒரு புரியாத ஒரு ஃபீலிங்காக ஏற்பட்டுச்சு. ஸோ அது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ வந்து யாரோட ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டே ஹர்ட் பண்ணாமல் நடந்துக்கிறது நல்லது. நன்றி.